வணக்கம். இந்தியாவுடைய பிரதமர் என்ற தராதரத்திற்கு சற்றும் பொருந்தாத வகையில் பிரதமர் மோடி அவர்கள் தரம் தாழ்ந்து பேசியிருக்கிறார். நாங்கள் எல்லாத்தையும் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துட்டோம், பல மடங்கு கொடுத்திருக்கிறோம், ஆனாலும் அவர்கள் அழுது கொண்டே இருக்கிறார்கள், அவர்கள் அழட்டும் என்று இரக்கமே இல்லாமல் பாஜக ஆர்எஸ்எஸ் மனநிலையை தமிழர்கள் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் இருக்கக்கூடிய அந்த வெறுப்பை கக்கி இருக்கிறார் இந்தியாவுடைய பிரதமர். ஐயா, ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி எஸ்எஸ்ஏ திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய நிதி கொடுக்கவில்லையே, என்னதை நீங்கள் கொட்டி கொடுத்தீங்க? ஒரு காமெடியான கணக்கை வந்து பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் பிரதமரும் மனதில் வைத்துக்கொண்டு பேசியிருக்கிறார் நினைக்கிறேன். என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை நீங்கள் வந்து தமிழ்நாட்டிற்கு யூபிஏ அரசாங்கம் எவ்வளோ கொடுத்துருக்கு, இப்போ நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அதை விட ஜாஸ்தியாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கை வந்து சொல்கிறார்கள். அதை சொல்லி தான் இன்றைக்கி பிரதமர் பேசியிருக்கார் போல, பல மடங்கு ஜாஸ்தியாக கொடுத்துருக்கிறோம்னுட்டு. ஐயா, அப்போ ஜிஎஸ்டி கிடையாது. இன்ஃப்ளேஷன் இன்ஃப்ளேஷன்னு ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க. இன்ஃப்ளேஷன்னா என்ன அப்படின்னா பணவீக்கம். ரெண்டாயிரத்தி பதினாலில் ஐயாயிரம் ரூபாய்க்கு என்ன வேல்யூ இருந்துச்சோ அதே வேல்யூ தான் இப்போ இருக்கா? ஐயாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி நாலில் நம்மளால் என்ன வாங்க முடிஞ்சதோ அதை ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்க முடியுமா? அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாங்க முடியுமா? முடியாது. இந்தியாவிற்கே முன்னோடி மாநிலமாக விளங்கி கொண்டிருக்கிறது tamilnadu. இந்தியாவுடைய அந்த பொருளாதார முன்னேற்றத்திற்கு ஒரு மிகப்பெரிய பங்கை வகித்துக் கொண்டிருப்பது Tamil Nadu. Nine point six percentage G D P இந்த வருஷத்துக்கு. இந்தியாவில் எந்த மாநிலமும் இப்படிப்பட்ட வளர்ச்சியை பெறவில்லை. இப்போ tamilnadu வந்து பொருளாதார வளர்ச்சி அடைகிறது அப்படின்னா ஐயா அது இந்தியாவுக்கு தான். இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு சிறப்பான பங்கை ஆற்றி வருகிறது tamilnadu. இப்படிப்பட்ட மாநிலத்தை எப்படி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இவர்கள்? அழட்டுமா? அழுது கொண்டே இருக்கட்டுமா? பார்க்கலாம் இன்னும் எவ்வளவு நாட்கள். தமிழ்நாட்டில் உங்களுக்கு வந்து ஜீரோ சீட்ஸு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மோடியா லேடியான்னு கேட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி வேண்டாம் லேடி தான் நாங்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் அதுதான் நடந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் அதுதான் நடக்குது. இனி எந்த தேர்தல் வந்தாலும் இதுதான் நடக்கும். உங்களுடைய இந்த ஆணவ பேச்சுக்கு என்ன பதில் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்கனவே கொடுத்து விட்டார்கள். ஒருவேளை தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு வாக்களிக்கல அப்படின்ற அந்த விரக்தியில் தான் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறீர்களா என்பதும் நமக்கு புரியவில்லை, தெரியவில்லை.
இப்படி நீட்டி முழக்கி கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் அவர்களே, நீங்க பாம்பன் பாலம் திறந்து வச்சிங்க. திறந்து வச்ச உடனேயே அங்க பழுது ஏற்பட்டுடுச்சான். என்ன காரணம்? ஊழல் தானே காரணம். இந்த பாம்பன் பாலம் சரியான முறையில் கட்டப்படவில்லை, விதிமுறைகள் காற்றில் பறக்க விடப்பட்டது என்று அப்பட்டமான குற்றச்சாட்டை சொன்னார் C R S commissioner for railways safety mister Chaudhary. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதை வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணார். பண்ணிட்டு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே போகக்கூடாதுன்னு சொல்லி சொன்னார். அந்த திட்டங்களையெல்லாம், அந்த ஆய்வு அறிக்கையெல்லாம் ஃபாலோ பண்ணாங்களா, இல்லை இந்த ஆய்வறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டார்களா, அதையெல்லாம் நிவர்த்தி செய்தார்களா என்று நமக்கு தெரியவில்லை. இன்னைக்கு திறந்து வச்சவொடனே பழுது தாறுமாறாக நிற்குதான் பாலம். ஐயா, ரெண்டாயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் பிரிட்டிஷ்காரன் கட்டின பிரிட்ஜு நூறு வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடிச்சு. நீங்கள் திறந்து வச்சவொடனே இங்கே பழுது. இது ஊழல் அன்றி வேறு என்ன? இதை விட ஊழலுக்கு பாஜகவிற்கும் ஊழலுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்குறீங்களே, இதுதான் பாஜகவிற்கும் ஊழலுக்குமான சம்பந்தம். மோர்பி பிரிட்ஜு கொலாப்ஸ் ஆச்சு, அங்கே டனல் கொலாப்ஸ் ஆச்சு, டெல்லியில் ஒரு டனல் ஃபுல்லாக தண்ணி, ஆயிரம் கோடிகளுக்கு மேலே வேஸ்ட்டாக போச்சு. இதுதான் பாஜகவுடைய அப்பட்டமான ஊழல். இந்த ஊழலை மறைப்பதற்கு இந்த இந்த செய்தி, அதாவது இந்த பழுது அப்படின்ற அந்த செய்தி பேசு பொருள் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக என்னெல்லாமோ வாயில வந்ததை பேசிவிட்டு சென்றிருக்கிறார் இந்தியாவுடைய பிரதமர். இப்படி பொறுப்பற்ற தன்மையோடு அவர் பேசியிருக்கலாமா? அழுது கொண்டிருக்கிறார்கள். ஐயா, எங்களுடைய உரிமையை கேட்கிறோம். எங்களுடைய உரிமையை கேட்டா உங்களுக்கு அழுகுற மாதிரி இருக்கா? இருக்கட்டும், அழுவது போலவே இருக்கட்டும். கொஞ்ச நாட்களிலே இந்தியாவுடைய மக்கள் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே அழ வச்சிட்டாங்க. நானூறு சீட்டு நானூறு சீட்டுன்னு பேசிக்கொண்டிருந்த நீங்கள் இருநூத்தி நாற்பது மெஜாரிட்டி மைனாரிட்டி அரசைத்தான் வைத்து நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். ரெண்டு பேர் இப்போ உங்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்து உங்களுடைய அந்த மைனாரிட்டி அரசை தூக்கி பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நெருக்கடி வரும். அவர்கள் அப்பொழுது என்ன செய்வார்கள் அப்படின்றதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய இந்த பேச்சு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். என்ன தாக்கம் அப்படின்னா நெகட்டிவ் இம்பேக்ட். உங்க கூட அதிமுக கூட்டணி வைக்க போகுதான், வைக்கட்டும். என்ன நடக்குது அப்படின்றத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் உங்களுக்கு தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள்.